வணக்கம். கற்பது tamil நிகழ்வின் மூலமாக திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரத்திலே குறளின் குரல் பகுதிக்காக உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், பெரிய செல்வம், சிறந்த செல்வம் எது? கல்வி செல்வம் இருக்கு, பொருட்செல்வம் இருக்கு, செவிச்செல்வம்னு வேற சொல்றாங்க. அப்ப எதுதான் மிகச்சிறந்த ஒரு செல்வம், அல்லது எதை பெறுவது மிகச்சிறந்தது? வள்ளுவர் வழக்கம் போல அவர் தான் கம்ப்யூட்டர் ஆச்சே, கேட்ட உடனேயே பதில் சொல்லுவார். பெரும் அவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெரும் அவற்றுள் நாம் பெறுகிறோம், நாம் பெறுவது எத்தனையோ இந்த வாழ்க்கையிலே இருக்கிறது. அவற்றுள் அவைகளில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், அதுதான் வள்ளுவனுடைய சிறப்பு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மிகப்பெரிய விஞ்ஞானி, நோபல் பரிசு பெற்றவர், ஒரு ஹோட்டலுக்கு போனாராம். அங்கிருந்த பரிசாரகர், அதாவது உணவு கொண்டு வந்து தருபவர் கிட்ட வந்தாராம். வந்த உடனே ஐன்ஸ்டீனு, கண்ணு இந்த உணவு பட்டியலை கொஞ்சம் படித்து சொல்லு அப்படின்னாராம். ஏன்னா ஐன்ஸ்டீன் கண்ணாடி கொண்டு வரல. உடனே அந்த பரிசாரகர் உணவு தருகிறவர் கேட்டாராம், உங்களுக்கு படிக்க தெரியாதோ? சரி பரவாயில்ல, எத்தனையோ பேர் படிக்க தெரியாமல் இருக்காங்க, நீங்களும் அப்படி போலன்னாராம். அந்த மாதிரி ஐன்ஸ்டீன் சிரிச்சுக்கிட்டே, ஆமாப்பா எனக்கு படிக்க தெரியாதுப்பா அப்படின்ட்டாராம் பணிவா. அந்த மாதிரி என்னதான் அறிவில் சிறந்திருந்தாலும் வள்ளுவர் என்ன சொல்றார்? பெரும் அவற்றுள் யாம் அறிந்தது அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. பெரும் அவற்றுள் நம்ம பெறுகிறோம், அதுதான் சிறப்பு. நமக்கு வருவதல்ல, பெறுவது. வருவது வேறு, பெறுவது வேறு. அப்ப நாம் நமக்கு வருகிறது, நாம் பெறுகிறோம். அதுல அறிவு சிறந்த மக்கட்பேறு, நல்ல குழந்தைகள், அறிவில் சிறந்த குழந்தைகள். அறிவுன்னா கல்வி அறிவு இல்லை, குணம்.
ஏன் குணம்? நம்முடைய நாட்டின் மிகப்பெரிய பலவீனம் என்ன என்று கல்வியியல் உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். என்னன்னா, அறிவில் சிறந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள், குணத்தில் சிறந்தவர்கள் அந்த அளவிற்கு அந்த எண்ணிக்கையில் இல்லை. அதனால்தான் இந்தியா தன்னுடைய ஆற்றல் அளவிற்கு சிறக்கவில்லை என்கிறார்கள். இந்தியாவினுடைய ஆற்றல் எவ்வளவு சிறப்பானது? ஒருத்தர் சொன்னார், பல நாடுகள் நிலாவிலிருந்தும் செவ்வாய் கிரகத்திலிருந்தும் கல் எடுத்து கொண்டிருக்கிறான், மண் எடுத்து கொண்டிருக்கிறான். இந்தியா இன்னும் அரிசியிலிருந்தே கல் எடுத்து கொண்டிருக்கிறது, மண் எடுத்து கொண்டிருக்கிறதுன்னு. ஆகவே அறிவில் சிறந்து விளங்குவது என்னவென்றால், எது சரி எது தவறு என்று பகுத்து அறிந்து எது சரியோ அதை செய்வது, எது தவறோ அதை விடுவது. அதுதான் அறிவு. அதுதான் பகுத்து அறிவு, பகுத்தறிவு, பகுத்து அறிவது. அந்த பகுத்தறிகிற ஆற்றல் மிக்க குழந்தைகள் நமக்கு இருந்தால் அதுதான் பெரும் அவற்றுள் யாம் அறிந்தது இல்லை, எனக்கு தெரிஞ்சு பெரும் அவற்றுள் நாம் பெறுகிறோம். அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, அவர் இரண்டு குழந்தைகளை பெற்றவர். பெற்றவர்னு ஏன் சொல்றோம்? பெறுகிறார் ஏன் சொல்றோம்? ஏன்னா கல்யாண வாழ்க்கை தேர்ந்தெடுப்பதும் தேர்ந்தெடுக்காததும் ஒருவருடைய தனிப்பட்ட உரிமையாக இருக்கிறது இல்லையா? எனவே குழந்தை வேண்டும். கல்யாணத்தினுடைய நோக்கம், திருமணத்தினுடைய நோக்கம் என்னவென்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. குழந்தை பேறு, அதுதான் திருமணத்தினுடைய நோக்கம். சந்தோஷம், கொண்டாட்டம், களியாட்டம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், குழந்தை பேறு, குழந்தைகளை பெறுவதுதான் திருமணத்தினுடைய நோக்கம். எப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்றால் நல்லது? குழந்தைகள் பிறக்கின்றன. அறிவு அறிந்த வள்ளுவர் வார்த்தைகளை பயன்படுத்துவதிலே மிகப்பெரிய புத்திசாலி, தமிழை கையாளுவதில் மிகப்பெரிய விற்பன்னர். அறிவு அறிந்த, அறிவை அறிவது, அறிவை பெறுவதல்ல, அறிவது. அறிவதுன்னா உணர்வதுன்னு அர்த்தம். உணர்வதுன்னா இக்யூ அப்படின்னு சொல்றாங்க, ஐக்யூ அப்படின்னு சொல்றாங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் என்று சொல்லுவார்கள். அதாவது உணர்வு ரீதியான புத்திசாலித்தனம். அது என்னதுங்க உணர்வு ரீதியான புத்திசாலித்தனம்? இப்போ ஒரு இயந்திரம் இருக்கிறது, அதுகிட்ட ஒரு புத்தகத்தை கொடுத்தால் அது இரண்டாக வெட்டும். புத்தகத்தை கொடுத்தாலும் வெட்டும், கரும்பை நீட்டினாலும் வெட்டும், கையை நீட்டினாலும் வெட்டும். இது இயந்திரத்தினுடைய வேலை. ஆனால் புத்திசாலித்தனம் இல்லாத வேலை. ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்? ஒருத்தர் விறகு வெட்டுறார், குறுக்க கையை நீட்டினா அவர் வெட்டுவாரா? வெட்ட மாட்டார். இதுதான் உணர்வு ரீதியான புத்திசாலித்தனமான வேலை. இப்படி அறிவறிந்த மக்கட்பேறு. இப்போ இது முக்கியம். ஏன் விடுதி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தலைமுறையில கல்லூரி வாழ்க்கையில தான் ஆரம்பிச்சுது. நீங்க ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விடுதி வாழ்க்கைங்கிறது எப்ப ஒரு மனிதனுக்கு ஆரம்பிக்கிறது? அவர் எப்ப கல்லூரியில சேருகிறாரோ அப்பதான் ஆரம்பிக்குது. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. பள்ளி காலகட்டத்திலேயே விடுதி வாழ்க்கையை ஆரம்பிச்சிருது. அப்போ ஒவ்வொரு பெற்றோரும் என்ன நினைக்கிறாங்க? அவன் படிக்கிறது படிக்காதது ஒரு பக்கம் இருக்கட்டும், மதிப்பெண் வாங்கிறது வாங்காதது ஒரு பக்கம் இருக்கட்டும், மதிப்பெண் சிறந்து வாங்குகிறவர்கள் பதக்கம் நிறைய பெற்றவர்கள் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு ஒன்றும் கிடையாது, அப்படி இல்லை. ஆனா குணம், நல்ல குணம் ஒருத்தருக்கு இல்லைன்னா அவர்கள் வாழ்க்கையிலே வதைபடுவது உறுதி. எனவே என்னோட பையன் நல்ல பையனா இருக்கணும், என் பையனுக்கு கிடைக்கிற அரை தோழர்கள் நல்லவங்களா இருக்கணும், கெட்ட பழக்கம் எதையும் பழக்கி விட்டுறக்கூடாது. அப்படி பழக்கி விட பார்த்தாலும் என் பையன் அதை பழகிடக்கூடாது. ஆமா, அப்படின்லாம் எல்லாரும் கேட்டுக்கிறாங்க. சனிக்கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் பாருங்கள், எல்லா பள்ளிக்கூட விடுதிகளிலும் விடுதி காவலர்களை பெற்றோர்கள் கெஞ்சி கொண்டிருப்பார்கள். என் பையனை நல்லா பார்த்துக்குங்க, இது நல்ல விடுதியா, குணம் போற்றப்படுகிறதா, நல்ல குழந்தைகளாக உருவாக்குவார்களா, ஒழுக்கம் முக்கியம் தரப்படுகிறதா, இப்படியெல்லாம் கேட்பார்கள். ஏன்? அறிவறிந்த மக்கட்பேறு. அறிவிலே சிறந்தல்ல, அறிவு அறிந்த உணர்வு ரீதியாக எது நல்லது எது கெட்டது என்பதை அறிகிற நல்லவர்கள் நமக்கு குழந்தைகளாக கிடைப்பது, நாம் பெறுவதுதான் நமக்கு கிடைக்கிற மகத்தான ஒரு சிறப்பான செல்வம் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். மறுபடியும் நாளை கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.